பொறுமையா இரு, வாய்ப்பு வரும், என் மகனிடமும் சொல்லியிருக்கேன். நடிகருக்கு அட்வைஸ் செய்த விஜய். நடிகர் அருண் விஜய்க்கு நடிகர் விஜய் அட்வைஸ் செய்த சம்பவம் தெரிய வந்திருக்கு. கோலிவுட்டின் தவிர்க்க முடியாத நடிகர் விஜய். அதிக வியாபாரம் நடக்கும் ஹீரோக்களில் டாப்பில் இருக்கிறார் விஜய். ஹிந்திக்கு சென்று நடிக்காவிட்டாலும் இங்கிருந்தபடியே இந்தியா முழுவதும் பிரபலமான வெகு சில நடிகர்களுள் விஜயும் ஒருவர். ஏன்னா அவரோட படங்கள் எல்லாமே அசால்ட்டா 100 கோடி கிளப்ல இணைஞ்சிரும். விஜயோட நடிப்பில் கடைசியாக லியோ படம் வெளியாச்சு. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல வெளியான அந்த படத்துக்கு ரசிகர்கள் கலவையான விமர்சனத்தை கொடுத்தாங்க. அதே சமயம் வசூல் ரீதியா படத்துக்கு பெரிய வரவேற்பும் கிடைச்சது. முக்கியமா இந்த படம் 100 கோடி ரூபாயை வசூலில் தாண்டி விட்டதாகவும் ஜெயிலரையும் முத்தி விட்டதாகவும் கூறப்படுது. லியோ படத்துக்கு பிறகு விஜய் இப்போ தன்னோட 68வது படத்துல நடிச்சிட்டு வராரு. அதனை வெங்கட் பிரபு இயக்குறாரு. AGS நிறுவனம் தயாரிக்க யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறாரு. பிரசாந்த், பிரபுதேவா, ஜெயராமன், வைபவ், மைக் மோகன், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்ட பலர் நடிக்கிறாங்க. இந்த படத்துக்காக அவருக்கு 150 கோடி ரூபாய்க்கு மேல் சம்பளம்னு சொல்லப்படுது. முக்கியமா விஜய் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் என்றும் அவரோட ரசிகர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு ரஜினி ரசிகர்கள் பதிலடி கொடுக்க இரண்டு தரப்பினருக்கும் இடையே இணையத்தில் மோதல் உருவாச்சு. இதுக்கு விஜய் முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. அதே சமயம் ரஜினியை பார்த்து நடிக்க வந்த விஜய் இப்போ அவரோட இடத்தை நெருங்கிவிட்டது என்பது உண்மையில அபார வளர்ச்சி தான் என்கின்றனர் ரசிகர்களில் சிலர். இப்படி உயர்ந்த இடத்துல இருக்கும் விஜய் சக நடிகர்கள் மீதும் அக்கறை செலுத்துவார். அந்த வகையில அவர் அருண் விஜய்க்கு அட்வைஸ் செய்த சம்பவம் தெரிய வந்திருக்கு. அதாவது சரியாக வாய்ப்புகள் கிடைக்காததால நடிப்பிலிருந்து ஒதுங்கி தயாரிப்பாளராகி விடலாம் என்ற முடிவுக்கு வந்தாராம் அருண் விஜய். அதையடுத்து விஜயின் கால் ஷீட்டை கேட்டு அவரை அணுகினாராம். ஆனால் விஜயோ, நீ என்னை விட திறமையான நடிகன், என் மகனிடமும் அடிக்கடி அதை சொல்லி இருக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா இரு, கண்டிப்பா உனக்கான வாய்ப்புகளும் வெற்றியும் கிடைக்கும் என்றாராம். இந்த விஷயத்தை ரசிகர்கள் இணையத்தில் அதிகம் ஷேர் செஞ்சுட்டு வராங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனுக்குடன் கண்டு மகிழ எங்களது vtamilcinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.